நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். கடந்த அதிமுக ஆட்சியின் போது நம்ம அதிமுக அரசாங்கம் தலித் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை வந்து இழைச்சாங்க. அதுவும் அதிமுக அரசாங்கமே டைரக்டாக முன்னாடி நின்று அந்த துரோகத்தை வந்து இழைச்சாங்க. அதான் ஹைலைட்டு. அதாவது நம்ம எல்லாருக்குமே melavalavu முருகேசன் தெரியும். melavalavu முருகேசன் உட்பட ஒரு ஏழு நபர்களை வெட்டி படுகொலை செய்தாங்க இல்லையா? அந்த கொலை குற்றவாளிகள் சிறை தண்டனை அனுபவிச்சு வந்தாங்க. நம்ம அதிமுக அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, கடந்த ஆட்சியின் போது அந்த கொலை குற்றவாளிகள் எல்லாமே யோக்கியங்களாக மாறிட்டாங்க, திருந்திட்டாங்க, எந்த செயலிலும் ஈடுபடுறது கிடையாது, அதனால் நன்னடத்தையின் அடிப்படையில் அந்த கொலை குற்றவாளிகளை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் செஞ்ச உடனே அந்த கொலை குற்றவாளிகள் சும்மா இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்களா? உடனே வந்து மேலவளவு பகுதியில் ஏன் மே என் முன்னாடி நீ காலு மேலே காலு போட்டு உக்காந்துருக்கேடா அப்படின்னு சொல்லி ஒருத்தனை வெட்டினாங்க. இதற்காக தான் அப்போ viduthalai siruthai katchi உட்பட ஜனநாயக அமைப்புகள் நிறையா பேர் என்ன பண்ணாங்கன்னா, அந்த கொலை குற்றவாளிகளை ரிலீஸ் பண்ணாதீங்க, அவங்க வெளியே வந்தால் சும்மா இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி எச்சரிச்சாங்க. அதையும் மீறி இந்த தலித் மக்களுக்கு துரோகம் இழைக்கும் விதமாக அதிமுக அரசாங்கம் நன்னடத்தையின் அடிப்படையில் அந்த கொலை குற்றவாளிகள் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணாங்க. அதிமுக அரசாங்கம் தலித் மக்களுக்கு செய்யப்பட்ட மிகப்பெரிய துரோகம். ஆனால் அந்த அதிமுக அரசாங்கத்துக்கு கூட தான் நாங்களாம் வந்து தலித் மக்களுக்காக தான் களமாறுறோம், நாங்களாம் பறையர் கட்சி வந்து நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிக்கொள்கின்ற ஒரு சில லெட்டர் பேட் கட்சிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க கூட தான் கூட்டணி வச்சுக்கிருக்காங்க. அதிமுக அரசாங்கம் தலித் மக்களுக்கு துரோகம் இழைத்திருந்த போதிலும் கூட அவங்க கூடயே கூட்டணி வச்சுக்கிட்டு நாங்கள் தலித் மக்களுடைய பாதுகாவலர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி தர்றாங்க. சரி, இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைய தினத்தில் ஒரு வேறொரு மாநிலத்தில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்ப்பு வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த தீர்ப்பின் மூலமாக விடுதலை செய்யப்பட்ட அந்த melavalavu முருகேசன் படுகொலையில் விடுதலை செய்யப்பட்ட அந்த கொலை குற்றவாளிகள் மீண்டும் உள்ளே போவதற்கு வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளது. ஸோ அது என்ன தீர்ப்பு, எப்படி அவங்க உள்ளே போக போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை இந்த காணொலியில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, வேறொரு மாநிலத்தில் வந்து வெளியான தீர்ப்பு இருக்கு இல்லையா, அந்த தீர்ப்பின் மூலமாக melavalavu முருகேசன் உட்பட ஏழு நபர்களை படுகொலை செய்யப்பட்ட கொலை குற்றவாளிகள் எப்படி உள்ளே போக போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரம் வந்து நடக்குது. அந்த கலவரத்தில் ஒரு பில்கிஸ் பானு என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண், அவங்களுடைய குடும்பம், அவங்க வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு பதினோரு பேர் கொண்ட கும்பல் அவங்களுடைய வீட்டுக்குள் நுழைகிறாங்க. ஒரு ஏழு நபர்கள் வந்து படுகொலை செய்கிறாங்க. அதில் வந்து ஒரு குழந்தை உட்பட, ஒரு மூன்று வயது குழந்தை உட்பட. அதற்கு பின்பாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அந்த பிணங்களுக்கு மத்தியில் பில்கிஸ் பானுவையும் என்ன பண்ணுறாங்க, பாலியல் வன்புணர்வு செய்கிறாங்க. இத்தனைக்கும் பில்கிஸ் பானு வந்து ஒரு ஐந்து ஐந்து மாத கர்ப்பிணி பெண். ஸோ இந்த சம்பவம் நடந்து முடிந்ததற்கு பின்பாக ஒரு வழியாக பில்கிஸ் பானு அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கொலை குற்றவாளிகளை அடையாளம் காட்டுறாங்க. ஏன்னா அவன் வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டு போயிடுறான். அதற்கு பின்பாக அந்த குற்றவாளிகள் வந்து தேடி கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஒரு வழியாக இவங்க தான் அந்த குற்றவாளிகள் அப்படின்ற மாதிரி ஒரு வழியாக வந்து அடையாளம் காண்றாங்க. அடையாளம் கண்டதற்கு பின்பாக அவங்க தான் அந்த கொலைக்கு அந்த சம்பவத்தை பண்ணானுங்க, அந்த கொலை குற்றத்தை பண்ணானுங்க, அந்த பாலியல் வன்புணர்வு பண்ணானுங்க அப்படின்ற விஷயத்தை நிரூபிக்கணும் இல்லையா? அதற்காக வழக்குகள் எல்லாமே ஓடுது. அதற்கு பின்பாக ஒரு வழியாக அந்த குற்றவாளிகள் வந்து சிறையில் அடைக்கப்படுகின்றார்கள். சிறையில் அடைக்கப்பட்ட அந்த குற்றவாளிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க சொந்த பந்தங்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க, மேல்முறையீடு பண்ணுறாங்க. ஸோ மேல்முறையீடு பண்ணியதற்கு பின்பாக அந்த வழக்கு வந்து தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, அந்த கொலை குற்றவாளிகள் பதினோரு கொலை குற்றவாளிகள் அவங்க வந்து யோக்கியங்களாக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி நன்னடத்தின் அடிப்படையில் அந்த கொலை குற்றவாளிகளை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. யார்? எப்படி தமிழ்நாட்டில் வந்து melavalavu முருகேசனுடைய கொலை குற்றத்தில் வந்து ஈடுபட்ட அந்த கொலை குற்றவாளிகளை நன்னடத்தையின் அடிப்படையில் அதிமுக அரசாங்கம் ரிலீஸ் செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் பதினோரு பேர் ஒரு பெண்ணை கூட்டி கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சுருக்காங்க, ஏழு பேரை படுகொலை செஞ்சுருக்காங்க. அந்த குற்றவாளிகள் திருந்திட்டாங்க அப்படின்னு சொல்லி குஜராத் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, அந்த நபர்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. சேம் இங்கே என்ன நடந்துச்சோ அதே மாதிரி தான் அங்கேயும் சேம். ஸோ அதற்கு பின்பாக வழக்கம் போல் மேல்முறையீடு மறுபடியும் பண்ணுறாங்க. மறுபடியும் பண்ணதுக்கு பின்பாக கடந்த அக்டோபர் மாதம் நீதிபதிகள் இந்த தீர்ப்பை நான் ஒத்தி வைக்கிறேன், அதாவது என்னென்னா இந்த குஜராத் அரசு ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, இது செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த இதில் இந்த நிலைமையில கடந்த அக்டோபர் மாதம் நீதிபதிகள் அந்த வழக்கெல்லாம் விசாரிச்சுட்டு நான் அந்த தீர்ப்பு வந்து ஒத்தி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இன்றைய தினத்தில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்ப்பு வந்து வெளியாயிருக்கு. அந்த வழக்கில் ஒரு ஏழு பேர் படுகொலை செஞ்சுட்டு ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் வன்புணர்வு, அதுவும் ஐந்து மாத கர்ப்பிணி என்று கூட பார்க்காமல் கூட்டு பாலியல் வன்புணர்வு வன்புணர்வு செய்த அந்த குற்றவாளிகள் மறுபடியும் உள்ளே போனோம். குஜராத் அரசாங்கத்தினுடைய இந்த உத்தரவு செல்லாது, நன்னடத்தையின் அடிப்படையில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த உத்தரவு வந்து செல்லாது. அந்த கொலை குற்றவாளிகளை ரிலீஸ் பண்ணுவதற்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இந்த கேஸ் ஆக்சுவலாக இருக்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வேறொரு மாநிலத்தில் இருக்குது, மகாராஷ்டிராவில் இருக்குது. மகாராஷ்டிராவில் இருக்கிறப்ப அந்த நீதிமன்றம் தான் என்ன பண்ணால் அதுக்கான வந்து தீர்ப்புகளை வழங்க வேண்டும். ஆனால் நீங்களா எப்படி தாமா முன் வந்து நீங்கள் விடுதலை கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி நம்ம நீதிபதிகள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ சேம் ப்ராசஸ் அதே தான் தமிழ்நாட்டிலையுமே அதே தான். நீங்கள் தமிழ்நாட்டில் யோசிச்சு பாருங்கள், கொலை குற்றவாளிகள் ஒரு ஏழு நபர்களை வெட்டி படுகொலை செய்கிறாங்க, அவங்க சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வராங்க. ஸோ சிறை தண்டனை இந்த மாதிரி அனுபவிச்சுட்டு வராங்க. அப்படி இருக்க பட்சத்தில் அதிமுக அரசாங்கமே டைரக்டாக முன் வந்து இவங்க வந்து நபர்கள் எல்லாமே திருந்திட்டாங்க, யோக்கியங்களாக மாறிட்டாங்க, அதனால நாங்கள் அவரை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அந்த கொலை குற்றவாளிகள் ரிலீஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி தான் ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ ஒரு தீர்ப்பு இருக்கு இல்லையா, அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி என்ன பண்ணலாம்னா நம்ம மறுபடியும் மற்ற இடத்துல ஒரு தீர்ப்புகள் வந்து வாங்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம இந்திய நாட்டினுடைய அரசியல் சட்டத்தின்படி இருக்கின்ற நிலைமை. ஒரு இடத்துல ஒரு தீர்ப்பு வழங்கிட்டாங்க அப்படின்னா அதே தீர்ப்பை மேற்கோள் காட்டி அதே பிரச்சனைகளுக்கு, அதே சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்ப்புகளை வழங்கலாம்.
ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்குறப்ப இன்றைய தினத்தில் இந்த பில்கிஸ் பானு வழக்கில் வெளியான தீர்ப்பும் அதே மாதிரி இந்த melavalavu முருகேசன் உட்பட ஏழு நபரை வெட்டி படுகொலை செஞ்சாங்க இல்லையா, ஸோ அந்த வழக்கும் கிட்டத்தட்ட ஒன்று தான். அது குஜராத் அரசாங்கம் தாமாக முன் வந்து என்ன பண்ணுறாங்க, குற்றவாளியை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கே அதிமுக அரசாங்கம் தாமாக முன் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த குற்றவாளி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ மேபி மறுபடியும் இந்த கொலை குற்றவாளிகள் மறுபடியும் உள்ளே போவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. melavalavu முருகேசனை வந்து படுகொலை செஞ்ச அந்த கொலை குற்றவாளிகள் மறுபடியும் உள்ளே போக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜனநாயகவாதிகள் என்ன பண்ணணும்னா இந்த சம்பவத்தை மேற்கோள் காட்டி அனைத்து இடங்களிலும் பேச வேண்டும். அப்படி பேசினா மட்டும்தான் இந்த செய்தி வந்து நம்ம அரசாங்கத்தினுடைய செவிகளுக்கு போய் சேரும். எப்படியும் வழக்கம் போல அம்பேத்கர் அவர்களை படத்தை போட்டுக்கொண்டு அந்த பறையர் மக்களுக்காக தான் அரசியல் கட்சி நடத்துகிறோம் அப்படின்ன மாதிரி சொல்லிக்கொண்டு அரசியல் கட்சி தலைவர்கள் பெரும்பாலும் எவனும் வாய் திறக்க போகிறது கிடையாது. விடுதலை சிறுத்தை கட்சி தான் வழக்கம் போல வாய் திறக்கும். இதில் பண்ண ஜனநாயக அமைப்புல வாய் திறப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிழைப்புவாதிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா வாய் திறக்க மாட்டாங்க. ஏன்னா அதிமுக அரசாங்கம் கூட்டணி வச்சிருக்காங்களே, அதிமுக அரசாங்கத்துடைய தீர்ப்பு தப்புன்னு சொல்லி இவங்க எப்படி சொல்லுவாங்க? சொல்ல மாட்டாங்க. பறையர் மக்களுடைய மிகப்பெரிய துரோகி, இன துரோகி, தலித் மக்களுடைய மிகப்பெரிய துரோகின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஆட்கள் ஃபுல்லாமே யார் யாரெல்லாம் யாரெல்லாம் அதிமுக அரசாங்கத்தோட கூட்டணி வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருமே. ஆனால் மித்த கட்சிகள் கண்டிப்பாக நம்மள வாய்ஸ் ரைஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் மறுபடியும் இந்த கொலை குற்றவாளிகள் melavalavu முருகேசன் உட்பட ஏழு நபர்களை படுகொலை செய்யப்பட்ட அந்த கொலை குற்றவாளிகள் மறுபடியும் உள்ளே போவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சி நம்ம உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.